அமைப்புகளும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். திரு இலங்கை வடகிழக்கு தாயக பிரதேசத்திலே திட்டமிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிங்கள ஆ- ஆக்கிரமிப்பு மற்ற மற்றும் பௌத்தமயமாக்கல், காணி அபகரிப்பு போன்ற அஹ், விடயங்களை அஹ், க- மக்களுக்கு தெ- தெரிவுபடுத்துவதற்காகவும் உலக நாடுகளுக்கு கொண்டு செல்லும் முகமாகவும் மற்றும் ஒரு எதிர் தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவதற்காகவும் இந்த ஆர்ப்பாட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. உகந்தமலை தொடக்கம் நீலிமலை அம்மன், குருந்தூர், கன்னியா மற்றும் கோண திருக்கோணேஸ்வரம் போன்ற இடங்களில் நடைபெறுகின்ற தொல்பொருள் திணைக்களங்களால் ஏற்பட்டிருக்கின்ற அசௌகரியங்கள் மற்றும் வழிபாட்டு உரிமை தடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றோம். அத்துடன் தற்பொழுது தொல்பொருள் திணைக்களம் அனுமதி மறுக்கின்ற இடங்களெல்லாம், தமிழர்களுக்கு ம- அனுமதி மறுக்கப்படுகின்ற இடங்களிலெல்லாம் பௌத்த விகாரைகள் உருவாக்கப்பட்டு அந்த இடங்கள் பௌத்தமயமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விடயங்களை கண்டித்தும் எமது சமூகம் எந்த இடத்திலும் இந்த பௌ- பௌத்தமயமாக்கலுக்கும் சிங்களமயமாக்கலுக்கும் உறுதுணை போகாது என்ற கருத்தை முன்வரு முன்- முன்னு- முன்னிறுத்தியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.